மூலிகை மசாலா பொருட்கள், நவதானியங்கள், காஃபி தூள், எண்ணெய் அரைக்கும் இயந்திரங்களை பயன்படுத்தி மாதம் 40,000 ரூபாய் வருமானம் பெற தொடர்புக்கு 9894966652.
Podi dosa, my choice is podi dosa. Masala dosa, it's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call 9842252166.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey school of journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
நான் தான் Atrocity Arumugam பேசுறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.
தங்கச்சி எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா. நீ எங்க அந்த சைடு?
அட என் தம்பியை காணோம்பா, எங்கேயாவது பாத்தியா நீ அவனை?
மத்தியானம் கூட அழுதுட்டு கதறிட்டு இருந்தாரே.
ஏன்பா கதறான், என்னாச்சு அவனுக்கு?
அவரோட காலேஜ் கிரஷுக்கு கல்யாணமாக்கா, இவருக்கு இன்விடேஷன் அனுப்பியிருக்காங்கக்கா.
அட பாவத்துல மனசுடைஞ்சு போயிருப்பானே.
ஆமா, ஒரே கண்ணீர் கடல்ல நீச்சல் அடிச்சுட்டு இருக்காரு.
அவனுமா நீச்சல் அடிச்சிட்டு இருக்கான்?
வேற யார் நீச்சல் அடிச்சுட்டு இருக்கா கண்ணீர்ல?
அட கண்ணீர்னு சொல்ல முடியாது, ஆனா கொஞ்சம் ஒரு மாதிரி மன நெருடலா ஒருத்தர் இருக்காரு. நம்ம தேனிக்காரர் இருக்காரு இல்லையா?
அவருக்கு என்னக்கா புது சின்னம்லாம் வச்சுன்னு ஜாலியா இருக்காரு.
எங்க அவர் ஜாலியா இருக்காரா? ஜோலி போயிருமான்னு இருக்காருமா. இப்போ இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எல்லாம் வரப்போகுது, ஜெயிச்சிட்டாருன்னு வச்சுக்க, அப்படி இப்படி பண்ணி மந்திரி பதவி அவருக்கு கிடைச்சிரும். ஒருவேளை ஜெயிக்கல அப்படின்னா இப்போ நமக்கு ஒரு பெரிய நெருக்கடி ஆயிருமோன்னு ஒரு மாதிரி மனக்குழப்பத்துல இருக்காருப்பா.
இதுல என்னக்கா மனக்குழப்பம்?
அட இப்போ வந்து நீ என் புஜ்ஜி குட்டி, என் செல்ல குட்டி அப்படின்னு சொல்லி லோட்டஸ் வந்து தேனிக்காரரை அப்படியே நல்லா அரவணைப்பா வச்சிருக்காங்க. நாளை பின்ன எலெக்ஷன்ல ஒருவேளை தோத்துட்டாரு அப்படின்னா இலக்கட்சி வந்து அதுவும் ஒரு 4 சீட்டு எங்கேயாவது எடுத்துருச்சு அப்படின்னா நம்மளுடைய பவர் போயிடுமோ, நமக்கு உண்டான மதிப்பு போயிடுமோ அப்படின்னு தேனிக்காரரு கொஞ்சம் கலக்கத்துல இருக்காரு. இப்போ வந்து அடிச்சுக்கிறாங்க, நீங்க யாரோ நாங்க யாரோ அப்படின்ற மாதிரி இலக்கட்சியும் லோட்டஸ் கட்சியும் டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒருவேளை இந்த எலெக்ஷன்ல தேனிக்காரர் தோத்துட்டாரு அப்படின்னா ஃபியூச்சர் அதை கன்சிடர் பண்ணி இலக்கட்சியும் லோட்டஸும் கூட்டு சேர்ந்துருவாங்களோ அப்படின்னு ஒரு குழப்பம் தேனிக்காரருக்குள்ள இருக்கு.
ஒரு வேளை இருக்குமோ இருக்குமோ, ஒரு வேளை இருக்குமோ.
கூட்டு சேர்ந்துருவாங்கன்னா கூட்டணி மறுபடியும் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரியா?
கூட்டணிலாம் நமக்கு தெரியாதுப்பா. இன்னும் எலெக்ஷன் வர்றதுக்கு எவ்வளோ நாள் இருக்கு. இவங்க தான் ஒரு மாசத்துக்கு ஒருக்க மாத்திப்பாங்களே, இந்த மாசம் இருக்கும்பாங்க, அடுத்த மாசம் இல்லைம்பாங்க. நம்ம தான் இப்பவே பார்த்தோம் இல்லையா? அந்த மாதிரி கூட்டணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லைங்கிறது நமக்கு அப்புறம் தான் தெரியும். ஆனா நெருக்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி நம்ம தேனிக்காரரு ஒரு மாதிரி அப்படியே கையை பிசைஞ்சுக்கிட்டு என்னடா அது அப்படின்ற மாதிரி இருக்காரு.
இது என்னடா தேனிக்காரனுக்கு வந்த சோதனை?
அந்த சோதனை என்ன ஆக போகுதுங்கிறது நல்லா தெரிஞ்சிருந்தாங்கச்சி. இவர் ஒரு பக்கம் கலக்கத்துல இருக்காரு அப்படின்னா இலக்கட்சி புதிய பிளான கையில எடுத்திருக்கு தங்கச்சி.
புது பிளானா?
அதாவது இலக்கட்சினாலே ஜாதி கட்சி, அதுவும் கொங்கு மண்டலத்துல குறிப்பா இந்த ஜாதி கட்சிக்காரங்க, இந்த ஜாதி தான் வந்து இலக்கட்சிக்கு ரொம்ப ஆதரவா இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்துகிட்டு இருக்கு.
அது உண்மைதான்.
அட நீ என்னப்பா உண்மைங்கிற, அது இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காகவே இப்ப இலக்கட்சி ஒரு விஷயம் பண்ணிருக்கு.
என்ன விஷயம் பண்ணிட்டாங்க அப்படி?
இப்ப மாவட்டம் ஈரோடு மாவட்டம் இருக்கு இல்லையா, அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரோட பேரை வந்து லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கு. ஆனா அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னாரு இன்ன பொறுப்பு இன்ன ஜாதி, இன்னாரு இன்ன பொறுப்பு இன்ன ஜாதி அப்படி சொல்லி ஜாதி பேரை குறிப்பிட்டு போட்டிருக்கு. தெரியுமா உனக்கு?
தேவையா இது? பொறுப்போட நிறுத்திருக்கலாம்ல.
நம்ம எல்லாரும் அப்படிதான் கேட்குறாங்க. ஆனா அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க இலக்கட்சி.
கையிலேயே வச்சிருப்பாங்களே காரணம்.
அதான் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எங்க கட்சியில ஜாதி மதம் கிடையாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக தான் இதை நாங்கள் பண்ணியிருக்கிறோம். நீங்க வேணா, நீங்க தானே சொல்றீங்க, எல்லாரும் சொல்றீங்க ஈரோடு மாவட்டம்னாலே அந்த அந்த ஜாதி மட்டும் தான், குறிப்பிட்ட ஜாதி மட்டும் தான் வந்து இலக்கட்சி இருக்குது அப்படின்னு. அதை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இப்போ தேவேந்திர குல வெள்ளாளர், செம்படவர் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன ஜாதிகளுக்கு கூட முக்கியத்துவம் கொடுத்து பொறுப்பு கொடுத்து அழகு பார்த்துருக்கு இலக்கட்சி. இப்போ இதுலேருந்து என்னன்னா, நாங்கள் ஜாதி கட்சி இல்லை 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 அப்படின்னு சொல்லி கூவி கூவி சொல்லிட்டு இருக்காங்க இலக்கட்சி.
அதை மட்டுமா அவங்க சொல்லிட்டு இருக்காங்க? நாங்க மதத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவங்கன்னு கூட தான் சொல்லிட்டு இருக்காங்க.
அட அந்த சர்ச்சைக்குள்ள எல்லாம் நான் அக்கா போக விரும்பல. அக்கா இந்த மாசம் ஃபுல்லா ஃபன் மோடுல இருக்கேன், பர்த்டே பார்ட்டி வருதுல்ல.
என்னக்கா உனக்கா பர்த்டே?
அட எனக்கு இல்ல தங்கச்சி, தளபதிக்கு.
எந்த தளபதிக்கு?
அட நம்ம தளபதி தான். இப்படி இப்படி ஒரு தளபதி இருப்பார்ல, அவருக்கு தான்.
ஆமா அக்கா, பர்த்டே செலிப்ரேஷனா ஒரு விஷயமாக்கா?
அட அது ஒரு விஷயம் இல்ல, அவர் போட்ட பிளான் தான் ஒரு விஷயம்.
என்ன பிளான் போட்டிருக்காரு
அவர் வந்து டிசைன் டிசைனா ஒரு பிளான் போடுறாரு. லாஸ்ட் டைம் பார்த்துருப்போம், 10th mark வாங்கினவங்களுக்குலாம் வந்து எல்லாரும் மாவட்ட வாரியாக ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தப்பவே தளபதி பார்த்தோம்னா தொகுதி வாரியாக ப்ரைஸ் கொடுத்தாரு. அந்த அளவுக்கு ஒரு பிளானை போட்டாரு. இப்போ ஒரு புது பிளானை இறக்கியிருக்காரு.
தளபதி? எனக்கா அடுத்தடுத்து பிளான் போட்டுட்டே இருக்காரு.
அட அதே கலக்கத்துல தான் எல்லா கட்சிக்காரங்களும் இருக்காங்க. நல்லா ஏதோ வராரு பேசுறாரு போவாருன்னு பார்த்தா புதுசு புதுசா பிளான் போடுறாரே அப்படின்னு சொல்லி கலக்கத்துல இருக்காங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி இன்னொரு பிளானும் போட்டிருக்காரு. எல்லாரும் பார்த்தோம், சராசரியா ஒரு கட்சி பார்த்தோம் அப்படின்னா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 60 65லேருந்து ஒரு 80 மாவட்டம் வரைக்கும் ஒரு ஒரு கட்சியும் வந்து நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், இந்த கிழக்கு மாவட்டம், மேற்கு மாவட்டம், அந்த மாவட்டம், இந்த மாவட்டம்னு சொல்லி பிரித்து பிரித்து வச்சிருப்பாங்க.
நல்ல பெரிய பெரிய கட்சியே ஒரு 80 85ஓட நிப்பாட்டிக்கும் பொழுது தளபதி வந்து 110 மாவட்டங்களா பிரிச்சு வேலை பார்க்கணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காராம்பா.
அது என்னக்கா 110? 101 கேள்விப்பட்டிருக்கேன், அது என்ன 110?
இங்கதான் அவர் புத்திசாலித்தனத்தை நீ வந்து பாராட்டணும். எத்தனை அசம்பிளி இருக்கு சொல்லு பாப்போம்.
ஓ, எனக்கே டெஸ்ட் வைக்கிற.
நீ சொல்லு ராசாத்தி.
234.
அதேதான், அந்த 234 இருக்கு பாத்தியா, அதுல ரெண்டு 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 ரெண்டா பிரிச்சு ஒரு ஒரு நிர்வாகிக்கா கொடுக்கலாம் அப்படி சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு. ரொம்ப சின்ன சின்ன மாவட்டங்களா இருந்தா 3ஆ கூட சேர்த்துக்கலாம். ஆனா 3, அதிகபட்சம் 3, இல்லைன்னா 2, இதுக்கு ஒரு பொறுப்பாளரை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் எல்லாம் பயங்கரமா போயிட்டு இருக்கு.
அக்கா, நான் வேணா தளபதிக்கு அப்ளை பண்ணவா?
தளபதிக்கு அப்ளை பண்றியா?
இல்லக்கா, பொறுப்பாளரா அப்ளை பண்றேன்.
அட, அதுக்கு தான் செலெக்ஷன் ப்ராசஸ் நிறைய இருக்குன்னு சொல்றேனே. அவங்க மேல கேஸ் இருக்கக்கூடாது, அவங்க மேல ஏகப்பட்ட கேஸ் இருக்கு. அவங்களுக்கு வந்து பயங்கரமான பொலிட்டிக்கல் நாலேஜ் இருக்கணும், அது நமக்கு தெரியும். அதனால அதெல்லாம் எதுவும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மாற்று கட்சியிலேருந்து வந்தாலும் அவங்களுக்கும் அந்த பின்னணிலாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒரு நல்ல பேஸ் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் பொறுப்புகள் கொடுக்கலாம் அப்படி சொல்லி அவர் வந்து பிளான் பண்ணியிருக்காரு. இது என்னன்னா அது புது பிளானாக இருக்கே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கலக்கமாக தான் மற்ற கட்சிகள்லாம் இருக்காங்க.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
ஆனால் இவர் கலங்காம பொறுப்பாளர்கள் லிஸ்ட்டை வந்து இப்போ இந்த பர்த்டேக்குள்ளே வந்துரும்னு நினைக்கிறேன். வந்துடும், பார்ப்போம்.
அப்போ பர்த்டே அன்னைக்கு ஒரு தரமான சம்பவம் இருக்கு.
அதே தான்.
நான் தான்யா Atrocity Arumugam பேசுகிறேன்.
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க.